ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை அதாவது 7/9/2024 அன்று விநாயகர் சதுர்த்தியில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இதை கேட்டுவிட்ட பிறகு நிம்மதியாகவும் சந்தோஷமாக தூங்கு. உன் வேண்டுதல்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிச்சயமாக நாளைய பொழுதில் நிச்சயமாக பலித்துவிடும் என் செல்லமே. வண்ணமயமாக விடியப் போகும் நாளைய நாள் வாழ்வில் சந்தோஷத்தை நிறைக்கும் நன்னாளாக உனக்கு அமையும் என் செல்லமே. சுவாசம் நம் உடம்பில், முயற்சி நம் கையில், இரண்டுமே நம்பிக்கையின் பிடியில். நம்பிக்கையை வளர்த்தாலே உனக்கு வாழ்வில் நலமே. ஆகவே நீ சோர்ந்து போன வாழ்விற்கு நம்பிக்கை ஊட்டும் வாக்கினை உன் சாயப்பா நிச்சயமாக தருவேன். கேள் என் செல்லமே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நீ இந்த மாதிரியான ஒரு நல்லதொரு வார்த்தைகளை கேட்கிறாய். தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள், நட்புகள் என்று யார் உன்னை வசைபாடினாலும் அது உன்னை நிச்சயமாக தீண்டவே தீண்டாது. அது உன்னை தீண்டவும் இந்த சாயப்பா விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக சந்திப்பார்கள். ஆகவே எதையும் நீ காதில் வாங்கி கொள்ள வேண்டாம். உன் வீட்டு சூழல்களை கண்டு பதற்றமாக இருக்கிறாய், அப்படித்தானே? உன் சூழ்நிலை நிச்சயமாக மாறும் தினம் நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். உன் இப்போதைய நிலை கண்டு துவண்டு போகக்கூடாது, கலங்கக்கூடாது. முக்கியமாக நம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடக்கூடாது. சற்று பொறுமையாக காத்துக்கொள், பொறுமையை கடைபிடி. உனக்கு எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் எதிர்மறை நிலையை உருவாக்கும். அதனால் உன்னிடத்தில் பயம் இருக்கவே கூடாது. நிச்சயமாக உன் நிலை மாறி நீ சர்வ நிச்சயமாக ஆனந்தமாக வெற்றி பெற்று வாழப்போகிறாய். என் செல்ல பிள்ளையான நீ எந்த ஒரு கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ எந்த ஒரு சில இடத்தில் ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்ற நினைக்கவே கூடாது. அந்த ஒரு நல்ல பழக்கத்தை உன்னிடத்தில் என் செல்ல பிள்ளைக்கு நான் உருவாக்கி தந்துள்ளேன். உன்னை பிறர் வசைபாடினாலும் உன்னை பிறர் ஏமாற்றினாலும் அவர்களை நீ பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதில் இல்லவே இல்லை. அவர்களை நீ உன் மனதார கூட நீ அவர்களை சாபம் விடுவதில்லை. அவர்களை சாயப்பா பார்த்து கொள்வார் என்ற ஒரு எண்ணம்தான் உன்னை மேலோங்கி நிற்க வைக்கிறது என் செல்லமே. அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருந்தாலே போதும், நீ மேலோங்கி வந்து விடுவாய். அந்த கயவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, உன்னை ஏமாற்றியவர்களும் உன் மீது வசைபாடியவர்களும் உன் மீது பல பழிகளை போட்டவர்களும் உன்னிடமிருந்து பல பணத்தை சுரண்டியவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ கவலைப்படாதே. ஏனென்றால் உன் வாழ்க்கை இனி பிரகாசமாக போகிறது. என் செல்லப்பிள்ளையே, உன் துன்பங்களுடன் நீ போராடி போராடி இப்பொழுது சோர்வடைந்து உள்ளாய். இதை நான் அறியாமலா இருக்கிறேன் உன் சாயப்பா? உன் சோதனை காலம் எல்லாம் முடிந்து விட்டது. நீ எதிர்பார்த்த விருப்பங்கள் நிறைவேறும் காலம் இது. விருப்பம் நிறைவேற ஒரு திருப்பம் ஏற்படும். விருப்பங்கள் நிறைவேற நிச்சயமாக ஒரு திருப்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். உன் எண்ணங்களை பலிக்கச் செய்ய இன்றே ஒரு படி எடுக்கப் போகிறேன். உன் சுகமான சந்தோஷமான எதிர்காலத்திற்கு எடுத்து வைக்கும் முதற்படி இதுதான். உன் வெற்றிக்கான திருப்புமுனை இது. நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உனக்கானது நல்லது நடக்கும். அதிர்ஷ்டம் உனக்கு கை கொடுக்கும். நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் எல்லாம், விருப்பங்கள் எல்லாம், பிரார்த்தனைகள் எல்லாம், கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. நம்பிக்கையே தான் வாழ்க்கை என் செல்லமே. நம்பிக்கை மட்டும்தானே வாழ்க்கை. ஆகவே நாளை அருமையான விடியலில் உனக்கான நல்ல செய்தி தர உன் வீட்டு வாசலில் உன் சாயப்பா காத்திருக்கிறேன். நாளை விநாயகர் சதுர்த்தி அன்று உனக்கானது நல்லதொரு செய்தியைத்தான் உன் சாயப்பா உனக்கு நிச்சயமாக தருவேன் செல்லமே. மகிழ்ச்சியுடன் பெற தயாராக இரு. என் செல்லப்பிள்ளை, நீ கண்ணீர் சிந்தியதெல்லாம் போதும். உன் தலைமுறை சந்தோஷமாக இருக்கப் போகிறது. நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. கஷ்டம் என்பது யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. கஷ்டம் என்பது யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. மறந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். புதிய உறவை மனதார ஏற்றுக்கொள். தவற விடாதே. அதை உன் வாழ்க்கை வளமாக மாறும். இப்போதே தீர்மானம் எடுத்துவிடு. உன் அறிவை அறியாதவர்களாய் உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து உண்மையான உறவை தவற விடாதே, இழந்து விடாதே. என் குழந்தையான நீ முழு மனதுடன் ஏற்றுக்கொள். சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். உன் பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. மதியாதவர்களை மறந்துவிடு. நீ என்னை முழுமையாக நம்பினால் உன் எண்ணங்கள் அனைத்தையும் உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். என்னை நீ முழுவதுமாக நம்பினால் மட்டுமே உன் பாரத்தை நான் சுமந்து உனக்கு வழியை நான் தீர்ப்பேன். நான் உன்னுடைய வழிகளை நான் சுமந்து கொள்கிறேன். நீ கவலைப்படாதே. நீ என்னை நோக்கினால் நிச்சயம் உன்னை வழி நடத்துவேன் என்று நீ என்னை சாயப்பா சாயப்பா என்று வணங்கிவிட்டாயோ அன்றிலிருந்து உன் வாழ்க்கைக்கு உன் சாயப்பா முழு பொறுப்பு. உனக்கான காலம் வந்துவிட்டது என் செல்லமே. உனக்கான காத்திருப்புகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி கலங்க வேண்டாம். உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய் என் செல்லமே. உனக்கான நிம்மதி, உனக்கான நல்லதொரு உறவு, உனக்கான நல்லதொரு வாழ்க்கை நிச்சயமாக நாளை பொழுதில் கிடைக்கப் போகிறது. உன்னை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் அந்த ஒரு புதிய உறவை அன்புடன் ஏற்றுக்கொள். உன் பொறுமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் அது கிடைத்த பரிசு. கிடைக்க பெற்று வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கப் போகிறாய். நீ என்றும் என்னுடைய ஆசீர்வாதத்துடன் உன் குடும்பத்துடனும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று நன்றாக இருப்பாய் என் செல்லமே. அதேபோல்தான் நீ அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது. ஏதோ நான் அளிக்கப் போகும் மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு என் செல்லமே. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் தடங்கள் இல்லாமல் செய்து கொண்டே இரு. அனைத்தும் நான் தருகிறேன். உன் சாயப்பா உன் கைகளில் தருகிறேன். இனி அனைத்தும் உன்னை தேடி வரும். சோதனை தீர்ந்து வேதனை தீர்ந்து இனி நீ செய்ய போவது எல்லாம் சாதனைதான். இதோ உன் வாழ்வில் பிரகாசம் மட்டுமே இருக்கும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. இப்போது நீ கவலைப்பட்டாலும் உன் எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். ஆம், உன் துயரங்கள் மறையப் போகிறது. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு இரு. ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும். அவசரப்படாமல் பொறுமையாக இரு. என் செல்லப்பிள்ளையின் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. நீ என் பார்வையில் இருக்கும் செல்லப்பிள்ளை. நீ எண்ணிய காரியங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது என் செல்லமே. இதோ என் செல்லப்பிள்ளை, நாளை பொழுது நீ எல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் விஷயங்கள் எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. உன் கனவுகள் எல்லாம் நனவாகப் போகிறது. இது உன் சாயப்பா கூறும் உண்மையான வார்த்தைகள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நம்பிக்கை பொறுமை இருந்தால் மட்டுமே உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.